டிவி இது உண்மையின் உள்ளூர் செய்தி முதல் உலக செய்திகள் வரை உடனுக்குடன் அறிந்திட இடி இடிமுரசு டிவிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க குளித்தலை இலங்கை தமிழர் மறுவாழ்வு முகாமில் போதைப் பொருள் தடுப்பு விழிப்புணர்வு முகாமில் தமிழக அரசால் தடை செய்யப்பட்ட போதைப் பொருட்கள் விற்பனை மற்றும் பயன்படுத்துவது தெரிய வந்தால் கடுமையான நடவடிக்கை எடுக்கப்படும் என குளித்தலை காவல்துறை துணை கண்காணிப்பாளர் எச்சரிக்கை விடுத்தார் கரூர் மாவட்டம் சிவாயம் ஊராட்சி இரும்புதுப்பட்டி இலங்கை தமிழர் மறுவாழ்வு முகாமில் குளித்தலை காவல்துறை சார்பில் போதைப் பொருள் தடுப்பு விழிப்புணர்வு முகாம் நடைபெற்றது இந்த முகாமிற்கு குளித்தலை காவல் துணை கண்காணிப்பாளர் செந்தில்குமார் தலைமை வகித்தார் குளித்தலை காவல் ஆய்வாளர் உதயகுமார் போக்குவரத்து காவல் ஆய்வாளர் அசோகன் மகளிர் காவல் ஆய்வாளர் கலைவாணி சிவாயம் ஊராட்சி மன்ற தலைவர் திருமூர்த்தி முகாம் வருவாய் ஆய்வாளர் பாலு முகாம் தலைவர் மகேந்திர தாஸ் ஆகியோர்கள் முன்னிலை வைத்தனர் இந்த முகாமில் காவல் துணை கண்காணிப்பாளர் செந்தில்குமார் பேசுகையில் தமிழக அரசின் வழிகாட்டுதலின்படி கிராமங்கள் மற்றும் அதிகளவு மக்கள் கூடும் இடங்களில் போதைப் பொருள் தடுப்பு விழிப்புணர்வு முகாம் நடத்தப்பட்டு வருகிறது அந்த வகையில் மாவட்ட நிர்வாகத்தின் அறிவுறுத்துதலின்படி இலங்கை தமிழர் மறுவாழ்வு முகாமில் போதைப் பொருள் தடுப்பு விழிப்புணர்வு முகாம் மற்றும் பெண்கள் பாதுகாப்பு சாலை பாதுகாப்பு உள்ளிட்ட விழிப்புணர்வுகள் காவல் ஆய்வாளர்கள் மூலம் விழிப்புணர்வு ஏற்படுத்தப்பட்டு வருகிறது அந்த வகையில் இந்த முகாமில் தமிழக அரசால் தடை செய்யப்பட்ட போதைப் பொருட்களை பொதுமக்கள் விற்பனை செய்தல் மற்றும் பயன்படுத்துவது குற்றமாகும் இச்செயலில் ஈடுபடும் பொதுமக்கள் மீது கடுமையான நடவடிக்கை எடுக்கப்படும் என்றும் எச்சரிக்கை விடுத்தார் பொதுமக்கள் போதைப் பொருட்களை பயன்படுத்துவதை தவிர்த்தலும் சாலை விதிமுறைகளை முறையாக பின்பற்றுதல் பெண்களுக்கு பாதுகாப்பை உறுதி செய்தல் உள்ளிட்ட செயல்களில் பொதுமக்கள் ஒருங்கிணைந்து செயல்பட வேண்டும் முகாமிற்கு தேவையான அனைத்து வசதிகளும் தமிழக அரசால் தடையில்லாமல் செயல்படுத்தப்பட்டு வருகிறது உங்களுக்கு ஏற்படும் சந்தேகங்களை காவல்துறை ஆய்வாளருக்கு தெரிவித்தால் உரிய நடவடிக்கை எடுக்கப்படும் என்று விரிவாக பேசினார் தொடர்ந்து சட்ட ஒழுங்கு காவல் ஆய்வாளர் உதயகுமார் பேசுகையில் முகாம் பொதுமக்கள் அரசு வழிகாட்டுதலின்படி நடந்து கொள்ள வேண்டும் தேவையில்லாத இடையூறுகள் ஏற்படுத்தக்கூடாது பொதுமக்களுக்கு பங்கு விளைவிக்க செயல்களில் ஈடுபடுவதை தவிர்க்க வேண்டும் பொது மக்களுக்கு என்றும் நண்பனாக காவல்துறை சிறப்பாக செயல்பட்டு வருகிறது என்று பேசினார் அனைத்து மகளிர் காவல் ஆய்வாளர் கலைவாணி பேசுகையில் பெண் குழந்தை பாதுகாப்பு பெண்கள் பாதுகாப்பு குழந்தை திருமணம் தடுப்பு பள்ளி கல்லூரி மாணவ மாணவிகளுக்கு ஏற்படும் எண்ணல்களை தவிர்த்தல் பெண்களுக்கு எதிராக செயல்படும் ஆண்களுக்கு கடுமையான நடவடிக்கை எடுக்கப்படும் என்பதை விழிப்புணர்வுடன் துண்டு நோட்டீஸ்கள் கொடுத்து விரிவாக பேசினார் குளித்தலை போக்குவரத்து ஆய்வாளர் அசோகன் பேசுகையில் பொதுமக்கள் சாலையில் செல்லும் போது சாலை விதிமுறைகளை பின்பற்ற வேண்டும் இரு சக்கர வாகனம் போது பாதுகாப்புடன் தலைக்கவசம் அணிந்து ஓட்ட வேண்டும் பதினெட்டு வயதுக்கு குறைவான ஆண்கள் பெண்கள் வாகனங்கள் ஓட்டுவதை தவிர்க்க வேண்டும் மீறி ஓட்டுபவர்கள் வாகனங்கள் பறிமுதல் செய்வது மட்டுமல்லாது அவர்களது தந்தைகள் மீது வழக்குகள் பதிவு செய்யப்படும் பொதுமக்கள் சாலை விதிமுறைகளை பின்பற்றி நடந்து கொள்ள வேண்டும் என விரிவாக பேசினார் சிவாயம் ஊராட்சி மந்த தலைவர் திருமூர்த்தி பேசுகையில் காவல்துறை வழங்கிய அறிவுரைகள் படி பொதுமக்கள் நடந்து கொள்ள வேண்டும் மேலும் நமது பகுதிக்கு தேவையான அரசு திட்டங்கள் குறித்து எங்களிடம் கோரிக்கை வைத்தால் மாவட்ட நிர்வாக உதவியுடன் அனைத்து திட்டங்களும் செயல்படுத்தப்படும் என்றும் பேசினார் முகாம் தலைவர் மகேந்திரா தாஸ் காவல்துறை வழிகாட்டுதல் படி சிறப்பாக நடந்து கொள்வோம் என்று பேசினார் இந்த முகாமில் பொதுமக்களுக்கு ஏற்படும் சந்தேகங்களை மற்றும் பெண்கள் மீது தாக்குதல் சம்பந்தமாக புகார் இருந்தால் காவல்துறை ஆய்வாளரிடம் தனியாக தெரிவித்தால் ரகசியங்கள் பாதுகாக்கப்பட்டு உரிய பாதுகாப்பும் சட்டப்படி நடவடிக்கையும் எடுக்கப்படும் என இந்த முகாமில் தெரிவிக்கப்பட்டது இந்த விழிப்புணர்வு முகாமில் நூற்றுக்கும் மேற்பட்ட பொதுமக்கள் கலந்து கொண்டனர் இதில் வருவாய்த்துறையினர் சட்ட ஒழுங்கு போக்குவரத்து அனைத்து மகளிர் காவல்துறையினர் மக்கள் பிரதிநிதிகள் என பலர் கலந்து கொண்டனர்